அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். நான் இன்னைக்கு நாகர்கோயிலில் ஒரு 5 ஸ்டார் கேட்டகரி ஒரு இடத்துல வந்து நான் சாப்பிட்றதுக்காண்டி வந்திருக்கேன். அங்கே வந்து பின்னாடி பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்குது என்னதுன்னு சொல்லுங்கள். அது போக நான் அப்படியே பின்னாடி திரும்பி காமிக்கேன். அதோட வியூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அப்படியே சொல்லுங்கண்ணா. எப்படி இருக்குன்னு பாருங்களேன் ஒரு நிமிஷம். எனக்கு மியூசிக்லாம் போட்டு எடிட் பண்ணலாம் ஒன்றும் தெரியாது, இருந்தாலும் நான் அப்படியே காமிக்க. இந்த வியூ மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. இந்த இடத்துல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், இந்த ஹோட்டலுக்கு வரணும், வந்து ஒரு நேரமாச்சும் சாப்பிடணும், இல்லை ஒரு நாளாச்சும் நான் வந்து ஸ்டே பண்ணணும், குடும்பத்தோடு வரணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு இன்றைக்கி ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது வந்து நான் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்துட்டு சாப்பிட தான் போகிறோம். மதியம் வந்து இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். இருக்குது நாகர்கோவிலே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரி அப்படின்னா இதை தான் சொல்லுவாங்க. இது பேர் வந்து அனனியான்னு நினைக்கிறேன், ரெசார்ட்டோ ஏதோ ஒன்று அனனியா தான். செம்மையாக இருக்குங்க. இந்த இடத்துல அப்படி குளிச்சுக்கிட்டு இந்த வியூவை பாருங்களேன். இதில் ஒரு ஆறு தான் கிடக்கு. இது முழுக்க முழுக்க ஆறாக தான் இருக்குது. செம்மையான பிளேஸாக இருக்குது. அவ்வளோ அழகாக செம்ம வேறு லெவலில் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் வந்து இங்கே தான் நாங்கள் வந்து உட்காந்து சாப்பிட போகிறோம். இந்த சுஜினு, பாஸ்கர், ஆறுமண்ணா எல்லாருமே 3 பேரும் உட்காந்துருக்காங்க. இங்கே தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட போகிறோம். செம்ம பிளேஸுங்க, வேறு லெவலில் இருக்குங்க. எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம சாப்பிட்றது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சும்மா நம்ம ஒரு வியூ மாதிரி போயிட்டு உட்காந்துட்டு வருவோண்ணே. எனக்கு இந்த இடத்துல பிடிச்சது, நீங்கள் அனன்யாண்டே அடித்தாலே போதும், உங்களுக்கு வந்து இந்த இடத்த தான் மெயினாகவே காமிப்பாங்க. உங்களுக்கு வந்து ஸ்விம்மிங் பூலோடு இருக்கிற இடத்த தான் காமிப்பாங்க. புட்டுக்கிட்டு மரம், ஊஞ்சல். ஆனால் இங்கே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள விலை வந்து பயங்கரமான ரேட்டு. ஒரு நாள் தங்குறதுக்கு மட்டுமே 20,000 ரூபாயோ எவ்வளவோ மேலே வரும்னு நினைக்கிறேன். நான் என்ன கேட்கல, செஞ்சுட்டு கேட்டு நான் சொல்கிறேன். அவ்வளோ விலைங்க, சூப்பராக இருக்குங்க. இங்கே தனியாக வந்து யாராச்சும் பார்ட்டி பண்ணுறதுக்கு புக் பண்ணி வச்சுக்கலாம். அங்கேயும் ஒரு குடில் மாதிரி போட்டு விட்ருக்காங்க, லைட் செட்டப்லாம் போடுறதுக்கு. நடுவில் தண்ணி கீழே ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு இடம் இருக்குது. செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன், இல்லைன்னா இல்லை, பார்த்துக்கிட்டே இருந்தேன் எப்போனாச்சும் நம்மளுக்கு தங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம சாப்பிடுவோம், இங்கே உள்ள டேஸ்ட்டையும் பார்த்துருவோமே. இதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணோம், திருப்பரப்பில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நேரம் இங்கே வந்தேன். இங்கே வந்து ஒரு குளியில் போட்டிருக்காங்க. செம்ம. எனக்கு இந்த உள்ள இங்கே உள்ள வீடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வீடுனா நம்ம தங்குற இடம்லாம் மேலே வந்து ஓடால் அடுக்கி பழைய காலத்து முறையில் தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது மதிய நேரம் இந்த ஸ்விம்மிங் பூல் செம்ம கிளியராக இருக்குது தண்ணி. மற்ற இடங்களுக்கு இவ்வளோ கிளியராக இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஸ்விம்மிங் பூல் செம்ம கிளியராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வெளியே உள்ள வியூவெல்லாம் பார்த்துருப்பீங்க, வெளியே உள்ள இடம்லாம் பார்த்து பிடிச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நடந்து போகிறதுக்கு காலில் இந்த இது போட்டு விட்டுருக்காங்க, இடையில வந்து கல் கில்லுமா கிடக்கு. இந்த இடத்துல வந்து அழகழகாக அந்த மீன்லாம் கிடக்குல்ல, அந்த மீனெல்லாம் வளர்த்து விட்டு சூப்பராக இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டே வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது. நம்ம உள்ளே வியூ போனாலே ரெண்டு குதிரைகள் வச்சு சூப்பராக நல்ல காத்தோட்டமாக இருக்குது. ஃபேனு கூடலாம் இதுங்கெல்லாம் தேவையே இல்லை. லைவ் குக்கிங்கும் இங்கே இருக்குது. ஆமாம், நம்ம கேட்டால் லைவ் குக்கிங் பண்ணி தருவாங்க. அங்கங்கே அடுப்பு இருக்குது, அந்த அடுப்பில் லைவ் குக்கிங் தேவைன்னா ரெடி பண்ணி தருவாங்க. செம்மையாக இருக்குது. என்னதில் எப்படி இருக்குது?
பயங்கர கம்மியா இருக்குது.
ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் நாங்கள் பயந்துக்கிட்டே இருந்தோம் உள்ளே வர்றதுக்கு, விலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் விலை கம்மியாக தான் தெரியுது.
வெஜிடபிள் நூடுல்ஸ் 120 ரூபா.
இல்லை, இவ்வளோ கம்மியாக இருக்குது. ஆ செம்ம, ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம இந்த இடத்துல சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு இங்கிட்டு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பக்கத்தில் தண்ணி கிடக்கு, அங்கிட்டும் தண்ணி கிடக்கு.
நான் கேரளால மீன் பொரிச்சு சாப்பிட்ருக்கேன்.
இல்லை மீன் பிடிச்சி எங்கே இருக்கா? இங்கே போட்டிருக்கியா?
ஆமா, கறி மீன் பொரிச்சது வந்து கேரளால வந்து 1200 ரூபா சின்ன கடையில 650 ரூபா.
ம் ஆ ஆ
நான் ஒரு மீன் பொரிச்சது ஒன்று, கறி மீன் பொரிச்சது ஒன்று,
அப்போ மீன் பொரிச்சல் போட்டுரு. மீன் பொரிச்சது நார்மல் ஒன்று, கறிமீன் கறி மீனா?
கறி மீன் ஒன்று.
ஓகே.
அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கேரளா ரெட் ரைஸ் ஒன்று தாங்க.
ரெட் ரைஸ்னா சிவப்பு அரிசியா?
ஆ,
ஆ, சம்பா அரிசினா ஓகே.
ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று தாங்க.
Chicken biryani, Kerala rice.
அதுக்கப்புறம் ஒரு 4 கேரளா பரோட்டா.
அதுக்கு வேறு ஏதாவது சிக்கனு சைடிஷு?
மீன் பொரிச்சது இருக்குது இல்லை, மீன் பொரிச்சது
வேறு சிக்கன் ஏதாச்சும் ஒரு ஒன்று. ம், கிரேவி ஐட்டம் மாதிரி ஊற்றி.
ஏதாவது
ஆனால் இங்கே உங்களோட ஸ்பெஷல், உங்களோட ஸ்பெஷலா நல்லா இருக்குமா சுஜி?
கோழி வறுத்த கறி கோழி வறுத்த கறி
இந்த கோழி இதா?
ஆ ஓகே.
கோழி வறுத்த குழம்பா?
ஆ ஓகே, அது உங்களோட ஸ்பெஷல். ஓகே, அது ஒன்று போட்டுருங்க.
நாட்டுக்கோழி அது.
இல்லை இல்லை,
ம்
சரி. கறி பொளிச்சது ஒன்று, கேரளா ரைஸ் ஒன்று, சிக்கன் பிரியாணி ஒன்று, 4 கேரளா பரோட்டா, ஒரு கோழி வறுத்த கறி.
ம்
ஆ ஓகேண்ணா. ம் thanks. எல்லாத்தையும் ஆர்டர் போட்டாச்சு. நம்ம உட்காந்து இனிமேல் நம்ம வந்து சாப்பிட்றலாம். வரையும் சாப்பிடுவோண்ணா. வாங்க பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அருணா பார்த்துட்டு கேட்பான், என்னைய மட்டும் கூப்பிடாம நீ விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு கண்டிப்பாக கேட்பான். நாங்கள் வந்து இங்கே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சூப்பு சொன்னோம். சூப்பு வந்துட்டு என்னடா சூப்பு எல்லாமே அந்த கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டு இதாக இருக்கும். சூப்புக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழல் பொரி, விரல் பொரி, அதுதான் கொடுத்துருக்காங்க. தண்ணியாக இருந்த மாதிரி
லெமன் ஜூஸ் இறக்கிருக்காங்க, சூப்பராக.
நல்லா இருக்கு. பார்க்க தண்ணியாக தான் இருந்த மாதிரி இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, ஒர்த்து. இது என்ன விலைல?
60 ரூபா.
60 ரூபா.
இது
பீஸ் எல்லாத்தையும் சின்ன சின்ன கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருக்காங்க. சிக்கனா எப்படி கட் பண்ணி கிடக்கும் பார்த்தீங்களா? ம், அவ்வளோதான், ஃபஸ்ட் பிளேட் வந்திருக்கு. சுஜின், இந்த துணி எதில் கழுத்தில் கட்டுறதா, எதில் கட்டுறது, மடியில் போட்டுறதுன்னா எதை சிந்தாமல் இருக்கிறது என்ன?
மடியில் அப்படி போடுறது நான்
அவ்வளோதான், சிந்தாமல் இருக்கிறதா அந்த துணின்னா. இது என்ன நெய் மீனா? கறி மீன். மீன் பொளிச்சல் வாங்கணும், அதுதான் வந்திருக்கு. எடுப்போமா? வாவ், ஃபஸ்ட் எடுத்து என்ன கறி மீன் ஓப்பன்.
மீனை பிரிப்போமா? தேடி நேற்று கன்னியாகுமரியிலேருந்து
எங்கே மடி சுற்றினா எல்லா இடத்துக்குமே நேற்று இந்த மீனுக்காண்டி அலைஞ்சோம்.
நாகர்கோவில் ஃபுல்லாக சுற்றணும்.
பக்கத்தில் கொஞ்ச நேரம் கேரளாக்கே போயிருக்கலாம். ஸ்மெல்லு சூப்பர்ல. சுஜின்
ஃபுல் மீன் லைட்டாக அதை பிரிக்கட்டா?
பிச்சை எடு, நீனே பிச்சை எடு.
லைட்டாக மீனை காட்டிக்கிடுவோம். ஃபுல் மீன் அப்படியே பொரிச்சு வச்சுருக்காங்க.
பொரிச்சு மசாலா தடவி நல்லா வச்சுருக்காங்களே, நல்லா இருக்கு. என்னல இப்படி வெட்டிட்ட?
அப்படிதான் வெட்டணும்.
அப்படியா? நான் சும்மா சதையை மட்டும் தான் எடுத்தும்பேன், நீ என்னடான்னு சும்மா எடு, நம்ம ஸ்டைலில் எடு.
கையில் எடுத்துக்கிட்டுமா? இப்போ
சரி இல்லை உன் ஸ்டைல்லே நீ எடு.
எடு எடு,
அது முள்ளில் அங்கிட்டு எடுக்காதல,
எல்லாம் முள்ளு தான், கையிலே எடுத்துக்கிடுவோம்.
கையில். பாவம் அவனே கன்ஃபியூஸ் ஆகிட்டான். எடுல.
ஸ்டார்ட் பண்ணு. அது முழு பீஸ் எடுக்காது.
தான் கேரளா ஃபேமஸ் கறி மீன்.
சரி இல்லை சூடாக இருக்குல்ல
நெஞ்சுக்குள்ள மீன் என்ன மீன் தெரியல.
சுஜின். இந்த கேரளா மீன் வந்து நம்ம ஏரியாவிலையும் கிடைக்கும்ல. என்ன கருப்பாக இருக்குல்ல?
இது சாப்பிடு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு, ஒர்த்தாக இருக்கு. மசாலாவோட எடு சூப்பராக இருக்கும். இந்த மீனுக்கு நம்ம மசாலாவோட எடுத்துனா தான் சூப்பராக இருக்கும். நல்லா தேங்காய் பால்லாம் ஊற்றி செம்மையாக இருக்கும். ஆறுமுகத்துக்கு கொடுத்துறாதீங்க.
அதான் அவர் வீடியோ எடுத்துகிட்டே இருக்காரு.
எங்கள் அண்ணனை வீடியோ எடுக்க வச்சு நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், எதுவும் நினச்சிக்கிறாதானே.
இந்த பின்னாடி உள்ளது எனக்கு தான்.
அதுக்குள்ள மீன் காலி ஆகிட்டுனா
ம்
எடுத்துன்னு
நான் எடுக்கணும்
இல்லை, வெங்காயம்னு ஒன்று இருந்துச்சு,
அதான் கொஞ்சம்
எதுக்கு இருக்குன்னு தெரிலங்க.
இல்லை யாருக்கா தலை
நான் தின்ற பொளிச்சல்லையே இந்த பொளிச்சல் வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அது அவ்வளோ இதோட இதுக்கு வந்து எப்படி சொல்ல தெரியுமா, தரமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவு ஒர்த்தானது. செம்ம டேஸ்ட். அருமை உன் கையில் பிச்சிரு,
ஃபுல்லாக காலி பண்ணாமல் வச்சுருக்கீங்க.
அதான் திம்பம்பா.
கிரேவி நெய் நல்லா இருக்கு. மீன் கிரேவி
இது என்ன மீன் சொன்ன?
சீலா, சாதா மீன் சொன்னா சீலா போதும்.
சீலாவா?
அது கறி மீன்.
ஓ ஆமாம், என்ன சீலாவை வந்து சீலா பீஸ் ஒரே ஒரு பீஸ் ரவுண்ட் பீஸாக முரட்டு பீஸாக வச்சுருக்காங்க. ஆனால் ஒருத்து தான் ஐயா, வேலைலாம் அந்த அளவுலாம் வேலைலாம் கிடையாது. ஆளுக்கு கொஞ்சம் எடுத்திங்க வேண்டிதான். நல்லா இருக்கு.
பார்த்துட்டாங்க பாருங்க. ஜீன் எடுத்துரு.
காலியாயிரும் பரவாயில்லையா? இது ஐஸ் மீன் தனியாக துண்டாவே காமிக்கு டேஸ்ட்டு.
ஃப்ரெஷ் மீன் வந்துருக்கோம். அது எங்கே இருக்கு?
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
கறிமீன் டேஸ்ட்டுக்கு இது இல்லை.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
ஏன்னா
ஆ செய்யலாம். இல்லை
எது கொடுத்து கடிமீன்
கறிமீன் தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. இது நல்லா இருக்குது. அந்த தரம், அந்த குவாலிட்டி பயங்கரம் நல்லா இருக்கு. அடுத்து வரணும், அடுத்து சாப்பிடுவோம். இல்லை அவங்க நெல்லிக்காய் அது இதுன்னு கொடுத்தாங்களே,
இன்னும் காணும்.
அவன் பழத்தை வச்சு
எல்லாத்தையும் எடுத்துட்டு இன்னொன்று வித்தியாசமாக ஸ்டார் பழம்லாம் கொடுத்தாங்களே.
பழத்தை தான்
அத்தனை எடுத்துட்டு
நான் சரி ரைட்டு காமிச்சிட்டு திங்கலாம் அப்படின்னு நினச்சா பார்த்தா வெறும் நெல்லிக்காய் மட்டும் தான். நீ மனுஷன் இல்லை, நான் உப்புல போட்டதுண்ணே.
ஊறுகாவா ஸ்வீட்டா?
எல்லாம் உப்புல போட்டு
அவன் மிளகாய் மகன் எடுத்து விழுங்குறாங்கண்ணே.
ஆ
கொஞ்ச நேரத்தில் இந்த இது எல்லாத்தையும் தட்டை எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இது வந்து அவங்க தான் சாப்பிட்றாங்க அதிகமாக.
அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மசாலா வந்து தனியாக அள்ளி வச்சாச்சு, இதையும் தள்ளி வச்சு அள்ளி வச்சாச்சு. எப்படி இருக்கியா?
ஏசியன் சைடில் போகும்.
அச்சாரு ஊறுகாய்.
ம்
இவங்க அதிகமாக இங்கே இதுதான் சாப்பிடுவாங்க.
நல்லா சொல்லி போங்க, சூப்பராக இருக்கும்.
இதை எடுத்துக்கோங்க காசு. இதெல்லாம் எடுங்க.
நான் அள்ளி வச்சிட்டாலும் உனக்கு வேண்டாம், நீ எடுத்து வச்சுக்கோ.
அவன் பதுக்கி வச்சிருக்காங்க.
ஒரு ஸ்டார் ஹோட்டலில் வந்து நாங்கள் என்னென்ன சட்டெல்லாம் பண்ணுற பாரு. ஓ அப்பளம், இது என்ன பரோட்டா?
இந்த ரெண்டு பிளேட்
ஆ எடுத்துருங்கண்ணா. ஆ பரோட்டாக்கு பெஸ்ட்டில் சுஜினு. அப்போ நம்ம சிக்கன் சொல்லாமல் இருந்துருக்கலாண்ணே. அவசரப்பட்டாச்சு.
நம்ம ஆளுக்கு ஒரு பரோட்டா தானே சொன்னேன். இந்த கறி வச்சிடலாம்.
சாப்பிட்டுக்கோ. பரோட்டாவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எடுத்துக்கோ.
அதுக்கு நாலு தான் மொத்தம் ஆளுக்கு ஒன்று.
நான் நாலுக்கு ஒன்று எடுத்துருந்தேன். இங்கே அப்பளம் ஸ்பெஷல்ண்ணா 3 அப்பளம். இதுக்கு வந்து பரோட்டாவும் வா இதுவும் வந்துட்டுல எல்லாம். கறி குழம்பு ஆ வைங்கண்ணா.
அவன்கிட்ட அப்படியே வந்து கொடுத்து
பிரியாணி, சிக்கன் பிரியாணி ஸ்டைலாக இருக்கா?
சோறு
தயிர் வெங்காயம், ரைஸ், ரெட் ரைஸ். வெள்ளச்சோறு சொன்னோமா?
நான் சொன்னேன்.
ஆமாம், சொன்னாலும் சம்பாரிச்சு
அவன் சொன்னான்ல,
ஆமாம், மறந்துட்டேன் எனக்கு.
சொன்னாமா சம்பாரிச்சு சொன்னாங்க.
ம்
பயிர் வெங்காயத்தை யாரும் கேட்டுக்காதீங்க.
ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான்.
இந்த பரோட்டாவுக்கும் இந்த மீன் பொரிச்சல் கிரேவிக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சூப்பராக இருக்கும் ரெண்டுக்குமே. மீன் பொரிச்சலை பாருங்க.
இந்த மாதிரி ஒரு செஃப் ஆகிறதுக்கு குறைஞ்சது 10 வருஷம் ஆகும்.
சொன்னாமா
இந்த ஸ்டார் ஹோட்டல் வர்றதுக்கா?
அது கிரேவி
வா, எனக்கு கொஞ்சம் ஊற்று நார்மலா.
மெயின் செஃப்பாக
எனக்கு கொஞ்சம் ஊற்றிட்டாங்க கொண்டு போ.
இது தள்ளு.
குழம்பு கொஞ்சம் வச்சுக்கோங்க, நான் அந்த சோறுக்கு வேணும்.
ம் சோத்துக்கு
இது வந்து இந்த கடையோட ஃபேமஸான ஸ்பெஷலான ஒரு குழம்பு.
ஃபுல்லாக அந்த புளி போட்டு தானே சமைக்கிறாங்க.
ஆமாம், கொடப்புளி தானே இந்த கடையோட ஃபேமஸான சிக்கன் கிரேவி.
ம்
என்ன பேர், இது பேர் சொன்னாங்களே இந்த சிக்கனுக்கு பேர்?
அது
ஏதோ வறுத்த கறியா ஏதோ ஒரு இல்லையா, வறுத்த கறியா ஏதோ சொன்னாங்க.
இல்லை, சிக்கன் கறி தான்.
ஏதோ
சிக்கன் பொரிச்ச கறியா?
ஆ தெரில போகிறேன்.
கொத்து மலை
நான் இது ம் ம் சூப்பராக இருக்குது.
சிக்கன் பொரிச்ச கறி.
மஸ்ட்டு ட்ரைம்பாங்களா அதே மாதிரி இருக்குது. ஃபோன் எடுத்தாங்கிட்ட சொல்லுவோம். சிக்கன் கறி செம்ம டேஸ்ட்டு. சுஜினி எல்லாமே ஒர்த்தாக இருக்கா? எதுவுமே
உண்மையிலே ஒரு சமைக்க தெரிஞ்சவன் கை வச்சிருக்காங்கிறது அந்த சூப்லேயே எனக்கு தெரிஞ்சிச்சு.
வச்சுருக்கேன், கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
ஏன்னா இவ்வளோ குவாலிட்டியான சூப் நான் இதுவரை எங்கேயுமே குடிக்கல.
அமெரிக்காவில் கூட இல்லை,
அப்படி சொல்ல முடியாது,
மாட்டிக்கிட்டாமே.
இந்தியாவில்.
ம் ஓ, தயிர் வெங்காயத்தை எடுக்கலையா? தயிர் வெங்காயத்தை எடுக்கல கொஞ்சம் வையில.
அதான் நான் உடச்சி வச்சிருக்கேன்.
இப்போ அவ்வளோ நல்லா இருக்கா?
யாரும் எடுத்துடக்கூடாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல.
இவங்கள்ட்ட கேட்டால் தரமாட்டானுங்க, நம்மளே ஆட்டை போட்டால் தான் உண்டு. இது தயிர் வெங்காயமா இல்லை எதில்? தயிரால் தயிர் வெங்காயத்தை வருங்க எப்படி?
இது மட்டும் வச்சுக்கோங்க, ஏன்னா இதுக்கு சோறு கம்மி.
ஆ இருக்குல்ல. ம்
பரோட்டாவை பற்றியா எப்படி இருக்குன்னு.
பொட்டலம் ஒருத்தா இருக்கு, செம ஒருத்து. நான் ஒயிட்டு போட்டுக்கிறேன், ஒயிட்டு
ம்
ஒயிட்டு மட்டும். சிக்கன் ஒன்று ஒன்று பூ மாதிரி வந்திருக்கு. நாங்கள் கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்குது சாப்பாடு,
பூ நல்லா இருக்கு.
செமையாக இருக்குல்ல எல்லாமே. பிரியாணி எடுத்துருவோம் இது போல். பிரியாணி எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம கறியோட கொஞ்சம் இருக்கும் பிரியாணியை.
இதுக்கு பேர் கட்டச்சம்பா.
என்ன சம்பா? கட்டை சம்பாவா? இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்காங்க.
இந்த அதுக்கு மாதிரி பொழைச்சு
ஒடிச்சு வச்சிருக்கியோ?
ம்
இந்த கட்டச்சம்பாவா சிவப்பு சம்பாவா?
டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரியாணி. ஆனால் டேஸ்ட்டு வந்து நம்ம ஊர் மாதிரி கிடையாது, மசாலா பொடி கிடையாது.
சோப்பு சம்பா தான், கட்டச்சம்பா தான்.
ஏதோ டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு, ஆனால் சூப்பராக இருக்குது. அது மட்டும் கன்ஃபார்மாகவே சொல்கிறேன்.
தெரிஞ்ச வரை என்ன டேஸ்ட்டாக இருக்கியா?
கறி கிரி வச்சு
நம்ம ஊரில் சும்மா பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி தீட்டி
நம்ம இங்கே நாகர்கோயிலில் கொஞ்சம் காமனான ரைஸ் தான்.
காமனாக. அதுவும் மீன் குழம்பு.
ஆமாம், காமன் ரைஸ் தானே.
ம் ஆமாம், இந்த சிக்கன் குழம்பு சூப்பராக தான் இருக்கும்.
என்ன மீன் குழம்பு, புளிக்குழம்பு.
ஒர்த்தாக இருக்குது பிரியாணி. இப்படி 250 ரூபாங்களா?
ஆமாம்,
250 ரூபாய்க்கு இவ்வளோ நிறச்சி தர்றாங்க, யாருமே தர மாட்டாங்க.
4 பேர் இன்னும் இருக்கு.
என்ன இன்னும் பிரியாணி இருக்குது. நாங்கள் 4 பேர் சாப்பிட்டுட்ருக்கோம் மாற்றி மாற்றி. இன்னும் வெள்ளைச்சோறு இருக்குது, குழம்பு இருக்குது.
வெள்ளைச்சோறு வந்து கட்டை சம்பா.
Soap rice, red
Red rice.
இதான் கட்டை சம்பா.
rice. ஆமாம்,
கட்டை சம்பா தமிழில் கட்டை சம்பா.
நமக்கு எங்கே தெரியும். பிரியாணி வேறு லெவல். செம்ம டேஸ்ட்டு. ஓ, ஒரு ரெசார்ட்டுக்குள்ளே இவ்வளோ அழகாக இருக்கிறது, அது வந்து ரெஸ்ட் ரூமுக்குள்ளே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். நம்ம கை கழுவுற இடம் உண்டு.
கல்லை செதுக்கி வாஷ் பேசன்,
வா, இல்லை இது கூட பாருங்க.
கல்லை செதுக்கி Wash basin.
இதில் கூட ஹாட் வாட்டரு கூலிங் வாட்டர் கூட வச்சுருக்காங்க. கல்லை செதுக்கி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இடம். ஏ அப்பா, பயங்கரமாக இருக்குங்க. ரெஸ்ட் ரூமு செம்மையாக இருக்குது. இங்கே முதற்கொண்டு மீன் எல்லாம் இங்கே சுற்றி ஓடுறதுக்காண்டி தண்ணி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா. செடி மட்டும் தண்ணிக்குள்ளேயே தான் கிடக்கு. செம நீட்டாக, செம கிளாஸாக, அப்பா வேற லெவலில் இருக்குங்க. ஏன் இதில் வந்து உட்காந்துக்கிறோம் ஏன் மாதிரிலாம் ரெஸ்ட் ரூம் போகணும் வரிசையாக உட்கார்றதுக்கா?
இல்லை வேற ஏதோ வாட்டர் ஏதோ
சூப்பரான ஒரு இடம். இந்த இதை பாருங்களேன். இது வந்து கல்லை தான் செதுக்கி ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. இந்த இடம் ஒரு மரத்தை வெட்டி அப்படியே ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு விட்ருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க இடம், வேற லெவலில் இருக்குது. எங்கிட்டு பார்த்தாலும் தண்ணியாக தான் ஓடிட்டு இருக்கு. வா, நாங்கள் சாப்பிட்டதுலேயே ஒரு பெஸ்ட்டான ஒரு சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, அதை வந்து நான் இங்கே உள்ள சாப்பாடு சொல்லுவேன். பிரியாணிலாம் சும்மா தாறுமாறாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு பிரியாணி. ப்ளஸ் இது இருக்குல்ல மீன் பொளிச்சல், எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ கிளாஸாக, பயங்கர டேஸ்ட்டுங்க. அந்த இடத்துல இருந்து எனக்கு வந்து அந்த இது அந்த இது சொல்ல தெரில, ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒருத்தங்க எப்படி இடத்துல இந்த இடத்துல வந்து சாப்பாடுக்கு வந்து எந்த குறையும் கிடையாது. சாப்பாடு செம்ம சூப்பர். நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தா கூட நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து பெரிய பெரிய ஆட்கள் தான் இந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்ருப்பாங்க. நீங்கள் பெரிய ஆட்கள் யாராச்சும் வீடியோ பார்த்துருந்தா சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்ட்டு. அது போக இந்த இடத்துல வியூவை மட்டும் நான் காமிக்கேன். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு காமிச்சதான். நீங்கள் அங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக சுற்றி வர மலை இருக்குது. மலைக்கு கீழே தண்ணி இருக்குது. நீங்கள் எங்கே பார்த்தாலும் மலையாக தான் இருக்கும். அதுக்கு கீழே வந்து தண்ணி ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அது பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு இடம் இருக்குது. செம பிளேஸில் எனக்கு தெரிஞ்சு செம்ம செம்ம ஒர்த்தான பிளேஸுங்க இந்த இடம். வாங்க இனிமேல் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போண்ணே. நான் ரொம்ப பேசிடுறேங்க. நீங்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சொல்கிறேன். அதுக்காக தான் நான் சொல்கிறேண்ணே. வெறும் ப்ரௌனி தான்ல, சிஸ்லிங் ஐஸ்கிரீமு ப்ளஸ் இது வடிஞ்சிட்டு இருக்குல்ல,
ஆமாம், சிஸ்லிங்
இல்லை
சூடாக இருக்குல்ல.
இல்லை வாய் பத்துறது இல்லை.
என்ன எப்படி மெதுவாக நாக்கில் வச்சு
வாய் பொத்துறாதுன்னா சொன்னால் வாய் பொத்துறதுல ஐஸ்கிரீமோட இல்லை.
டைட்டாக இருக்கு.
ஐஸ்கிரீம் எனக்கு பிச்சு போட கொஞ்சம். ஆமாம், ஏன்னா வச்சு
ஓ
ஓகே ஓகே. இது ஒரு சேட்டையே கொடுக்கல. அது பிச்சு பிடில சீனி. இந்த இந்த பிடில.
எதை பிரியாணி?
அதை எடுத்தாலும் பிஞ்சிரும்.
அதான்.
இது பில் வந்திருக்கு, எவ்வளோ ரூபா வந்திருக்குன்னு பார்ப்போண்ணா. இவ்வளோ இது சாப்பிட்டு கரெக்டாக 3634 ரூபா. என்னெல்லாம் சாப்பிட்டோம், லெமன், ஐயோ அது இது இருக்குது பார்த்துக்கோங்க என்னென்ன ரேட்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப கம்மி தான். எவ்வளோ நாங்கள் எல்லோரும் சேர்த்து 3634. பரவாயில்லைங்க. நம்ம நான் மொத்தமாக வந்து சூப்பராக செமையாக ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நான் கிளம்புறோம். சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ரூம் எல்லாமே செம சூப்பராக இருக்குங்க. கூடி சீக்கிரம் நம்ம வந்து ரூம் வீடியோஸும் வரும், நீங்கள் பார்க்கலாம். இடம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. மலைகள், சாப்பாடு, ஒருத்தான சாப்பாடு. இது வரைக்கும் நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பரான சாப்பாடு. பில்லை பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு 3600 ரூபாய்க்கு வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். செமையாக சூப்பராக இருந்துச்சு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவில் ஏதாச்சும் குறைகள்னா கமெண்ட் சொல்லுங்கள். அப்படியே மறக்காம நம்ம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், பாய்.